அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. Jesus Christ இந்த பூமியில பிறப்பதற்கு முன்பாகவே இருந்தாரா, எப்படி இருந்தார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நாம் எல்லாரும் இருந்தோமா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நாம இருந்தோமா அப்படின்னா, எல்லா உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் கடவுளுடைய சித்தத்துல இருந்தோம், கடவுளுடைய அவருடைய திட்டத்துல நாம் இருந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுல நீங்களும் இருந்திருப்பீங்க, நானும் இருந்திருப்போம். உலகத்துல இனி கடைசியாக தோன்ற போகிற எல்லா மனிதர்களும் இருந்தார்கள், முன்பாகவே இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க அப்படின்னா கடவுளுடைய திட்டத்துல இருந்தாங்க அப்படிங்கிறது தான். அப்ப அப்படிதான் இயேசு இருந்தாரா அப்படின்னா வேதாகமம் அப்படி சொல்லலை. இதுதான் ரொம்ப முக்கியமானது. வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, Jesus Christ எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. யோவான் சுவிசேஷத்தினுடைய 1வது அதிகாரத்தினுடைய 1வது வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடம் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தை மனித உடல் எடுத்து இந்த பூமிக்கு